அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri சீரியலை அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வர என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை தேவாவை பிடிக்குமா, இல்லை வீணா போன வீணாவை பிடிக்குமா, இல்லை புதுசாக கொண்டு வந்திருக்க சுடுகாட்டு தட்சணை பிடிக்குமா, இல்லை நீலாம்பரியை பிடிக்குமா, இல்லை ஜமீன் குடும்பத்தை மொத்தத்தையும் பிடிக்கும் மட்டும் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட கௌரி சீரியலில் வேறு யாராச்சும் பிடிக்கும் மட்டும் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைத்து நண்பர்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம இப்போ கௌரி சீரியலில் நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான நிகழ்வு என்னென்னா, நம்மளோட ஜனாவும் நீலாம்பரியும் சுடுகாட்டு தட்சனை கண்டுபிடிச்சி போகிறதுக்காக போயிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்மளோட சுடுகாட்டு தட்சன் உப்புக்கல் மற்றும் எலுமிச்சம்பழத்தை காருக்குள்ளே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு நீலாம்பரி கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வச்சிருக்கிறாங்க. கருப்பு எல்லையை மடித்து மடியிலையும் கூட வரவங்களோட பாக்கெட்லையும் வைக்க சொன்னாங்க. அதே மாதிரி வச்சுருந்தாங்க. அப்படி போகும்போது தான் நம்மளோட சுடுகாட்டு தட்சனை சந்திக்கும் போது தான் நம்மளோட கல்யாணி ஆத்மா வந்து தடுக்குங்கிறது முன்னாடியே சொன்னதுனால இவங்கெல்லாம் இதெல்லாம் செஞ்சுட்டு போனாங்க. அதே மாதிரி நம்மளோட காவேரி உருவத்தில் வந்து ரொம்ப நேரமாக வந்து போராடிட்டு நம்மளோட கல்யாணியோட ஆத்மா வந்து தடுத்துட்டு இருந்துச்சு. ஆனாலுமே தடுக்க முடியல போல். கடைசியில் வந்து என்ன ஆச்சுன்னா, நீலாம்பரி கிட்ட தோற்று போன மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இருந்தாலுமே கடைசியாக கல்யாணியோட ஆத்மா மிரட்டிட்டு போச்சு. நீங்கள் போக முடியாது, என்னை மீறி உங்களால் போகவே முடியாதுன்னு சொல்லிட்டு, அப்படி போனீங்கன்னா உங்களையும் எரிப்பேன், அந்த சுடுகாட்டு தட்சணையும் எரிப்பேன், அவன் என்ன பெரிய மந்திரவாதியா அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணியோட ஆத்மா சொல்லிட்டு இருந்துச்சு. ஏன் இவ்வளோ பொருச ஒரு ஆத்மா சொல்லிட்டு இருக்குதுன்னா, நம்மளோட கனகதுர்கையோட அருள் வந்து கல்யாணியோட ஆத்மாவுக்கும் அவங்க வீட்டுக்காரோட ஆத்மாவுக்கும் ரெண்டு பேருக்கும் பரிபூரணமாக இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. இனிமேல் என்ன ரொம்பவும் சுவாரஸ்யமாக நடக்க போகுதுன்னா, இப்போ காலன் மந்திரவாதிக்கு பதில் சுடுகாட்டு தட்சன் சொல்லிட்டு இன்னொரு மந்திரவாதியை இறக்கிட்டாங்க. இனிமேல் வந்து கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் போக போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.